Hello viewers, welcome back to my channel. நம்ம என்ன பார்க்குறது துளசி காய்கறி மார்க்கெட்டு. இது எங்கே இருக்குன்னா, நம்ம தக்கலை மேட்டுக்கடையில் நம்ம மேக்லின் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்லேயும் பக்கத்தில் வந்து ஒயிட் ஃபீல்ட் பேக்கரி இருக்குது. இங்கே எல்லாமே ரேட்டு குறைன்னு சொன்னாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். என்ன தான் அவங்க சொன்னாலும் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணப்போ வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி லெமன் ரேட்டு குறைவாக இருந்து, சரி வெங்காயம், இங்கே வெங்காயம் சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிலோ வந்து நேற்றுள்ள ரேட்டு ஃபிஃப்டி த்ரீ தந்தாங்க. இந்த லெமன் வந்து நைன்டி சிக்ஸ் ருபீஸ் தந்தாங்க. எல்லாமே நல்ல விலை குறைவாக இருந்து, யாரெல்லாம் இங்கே காய்கறிகள் வாங்கியிருக்கீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. இங்கே உள்ள காய்கறிகளுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது? நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் அங்கே நின்னாங்க, சார் என்ன வீடியோ போடலான்னு கேட்டாங்க. அதோட நமக்கு ஒரு கலண்ட் கிஃப்ட் தந்தாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ஆதரவு நம்ம தேவை. யாரெல்லாம் போயிருக்கீங்கோ கமெண்ட் பாக்ஸில் பதிவு போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுருங்க.